அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது மிகப்பெரிய ஒரு திறமை. ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியலை. அண்ட் இருக்கும்போதே மேலும் மேலும் செலவு ஆயிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த Video. அண்ட் ரெண்டு நாள் என்னால் சுறுசுறுப்பாக இருக்க முடியுது. அதுக்கப்புறமா அப்படியே டோட்டலாக லேசியாக நான் மாறிடுறேன். உங்களை பார்க்கும்போது எனக்கு சுறுசுறுப்பு கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இன்னைக்கு ஒரு சுறுசுறுப்பான ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog Tuesday நைட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னைக்கு நைட்டுக்கு நான் வந்து நோன்பு வைக்க போகிறேன். அதனால சஹருக்கு நமக்கு வேணும் அப்படின்றதுனால குழம்பு கொஞ்சம் தாராளமாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் கொண்டக்கடலை எடுத்து பார்த்தேன். அது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி, கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா நம்ம திரும்ப இன்னும் கொஞ்சம் வாங்கி சேர்த்து நம்ம குழம்பு பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம கிட்ட இதுதான் இருக்குது, ஆனால் இதை வச்சு இதுக்குள்ளே என்ன சமாளிக்கலாம் அப்படின்ட்டு சம்டைம்ஸ் நமக்கு மைண்ட் வேலை செய்யாமல் போயிடும். அதனால இன்றைக்கி யோசித்தேன். யோசித்து ஒரு சின்ன ஒரு பிளானிங் ஒன்று நான் பண்ணேன். கொண்டக்கடலை வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. நைட்டு சஹருக்கு வேணும் அண்ட் நைட் டின்னருக்கு வேணும். நோன்பு வச்சுட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்துட்டு எனக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதனால நம்ம நைட்டே குழம்பு வச்சிடலாம், காலையில் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு. அதாவது த்ரீ இன் ஒன் குழம்பு நான் வைக்க போகிறேன். நைட் டின்னருக்கு, எனக்கு சஹருக்கு, நெக்ஸ்ட் டே லஞ்சுக்கு. ஸோ சேர்த்து நான் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டேன். அடுத்ததாக சப்பாத்தி மாவு இந்த மாதிரி நம்ம உருட்டும் போது நமக்கு ஈஸியாக வரணும் அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி கத்தி நாட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக நம்ம உருட்டி எடுத்துடலாம். அண்ட் இந்த சப்பாத்தி மாவு நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதான். கம்பு, சோளம், பாசிப்பயிறு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சி வீட்டில் வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நம்ம சிம்பிளாக சமைக்கிறோம் அப்படின்னா சமையல் சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாகவும் நமக்கு கிடைக்கும். மாவு ஐட்டங்கள் பொறுத்தவரை நம்ம சும்மா நார்மலாக ஒரு மாவு வாங்கி நம்ம சமைக்கிறதை விட அது கூட நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணும்போது அதுக்கு என்ன எக்ஸ்ட்ரா நம்ம இன்க்ரீடியன்ட் சேர்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது ஒரு ஹெல்த்தியான ஃபேமிலியாக இருக்கும். கொண்டக்கடலை வந்து கொஞ்சமாக இருந்துச்சு. போன வாட்டி கிரேவி பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொண்டக்கடலை இருந்துச்சு. இதை நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி அவிச்சாலுமே குழந்தைங்களுக்குமா பத்தாது. கொஞ்சமாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம அதை அப்படியே வேஸ்ட் பண்ண போகிறதும் கிடையாது. எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டு நான் செலவும் நான் இழுத்து விட போகிறதும் கிடையாது. இதை வச்சே என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். இன்றைக்கி சஹருக்கு வந்து காஃபி போட்டு குடிக்கிறதுக்காக பால் இப்போவே காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையுமே சைட் பை சைடாக பண்ணிகிட்ருக்கேன். கொண்டக்கடலையே ஃபஸ்ட்டு நல்லா நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது நார்மலாக நம்ம முட்டை கிரேவி பண்ணுற மாதிரி தான். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் கறி மசாலா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது அது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கொண்டக்கடலையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அவிச்ச முட்டையை சேர்த்துக்கிறேன். இது வந்து தேங்காய் பேஸ்ட்டு, அதாவது ஃப்ரீசரில் வச்சு எடுத்து சேர்த்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். இது நம்ம வந்து சாதத்துக்கும் நம்ம சாப்பிடலாம். நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கிறலாம். நல்லாயிருக்கும். அ வீட்ல முட்டை இருந்துச்சு. ஸோ ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு கொலாப்ஸ் பண்ணி ஒரு நல்ல சூப்பரான ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. புள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம ஏதோ பண்றோம், ஏனோ தானோ அப்படின்னு இல்லாம, புள்ளைங்க சாப்பிடுற மாதிரியும் இருக்கணும். அதுல ஒரு சிக்கனமும் இருக்கணும். அதில நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு. ஓகே, நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணல, நம்ம செலவையும் இழுத்து விடல, சிக்கனமா தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு மன திருப்தி வந்துச்சுன்னா, அ எக்ஸ்ட்ரா ஒரு பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும். அ இன்னைக்கு நைட்டுக்கு சஹருக்கு நான் எந்திரிச்ச டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி. அ காலையில மூணு மணிக்கு அவ்ளோ ஒரு அமைதியா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த டைம்ல நம்ம எந்திரிச்சு, அ நமக்கு டக்குன்னு சாமத்துல முழிப்பு வந்தாலுமே, நமக்கு லைஃப்க்கு என்ன வேணும் அப்படின்ற சில விஷயங்கள் நம்ம கண்ண மூடி விசுவலைசேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரூ. ஏன்னா நம்ம லைஃப் கோச்சிங்கில் எனக்கு நிறைய பேர் கேட்க வர்றாங்க. அம், அவங்கக்கிட்ட நான் சொல்கிற விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. நிறைய விசுவலைசேஷன் பண்ணுங்க. அ நிறைய ப்ராக்டிசஸ் நான் சொல்லி அது மூலமாக ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. என்கிட்ட நம்பிக்கையாக வந்து நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் தீர்ந்துருக்கு. கண்கூட நான் பார்க்குறேன். இது நான் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதை நான் ஃப்ரீயாக பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஸோ எனக்கு அதுவே போதும். ஸோ அவங்களோட கஷ்டங்களை வெளியில் சொல்ல யாருமே இல்லை, சஜஷன் கேட்க யாருமே இல்லை. ஒரு கூட பிறந்த அக்காவா தங்கச்சியாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சீக்ரெட் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லி அதுக்கான சொல்யூஷனும் கிடைச்சிருக்கு நிறைய பேருக்கு. அல்ஹம்துலில்லா. இதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்டாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே இப்படி ஒரு பொறுப்பை எனக்கு இறைவன் எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்றத நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. அடுத்து நான் வந்து சஹர் பண்ணிட்டு அடுத்த நாள் ஃபுல்லாமே நோன்பு. அதனால் எந்த வீடியோவுமே எடுக்கலை. இது வந்து நோம்புக்கு அடுத்த நாள் நான் மார்னிங்லேருந்து இந்த கிளிப் நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ காலையிலேயே சாதம் ஒரு சைடு வெந்துட்டுருக்கு, இன்னொரு சைடு வந்து நான் பருப்பு வேக வச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி பாசி பருப்பு சேர்த்து இன்றைக்கி சவ் சவ் கூட்டு பண்ணி கருவாடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் தான் இருந்தேன். ஆனால் பாசி பயிரை எடுத்து பார்க்குற கொஞ்சமாக தான் இருக்குது. இதை வச்சு சவ் சவ் கூட்டு கண்டிப்பாக என்னால் பண்ணவே முடியாது. அதனால இன்றைக்கும் வேற ஒரு பிளானிங் பண்ணியிருக்கேன். ஆனால் அது என்னன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தான். இட்லி நான் வீட்டில் மாவு அரைக்க மாட்டேன். வீட்டில் கிரைண்டர் எனக்கு கிடையாது. எனக்கு ஒரு வைராக்கியம், இன்ஷா அல்லாஹ் சொந்த வீடு கட்டி போய் தான் நான் வந்துட்டு கிரைண்டர் வாங்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம். அது ஏனோ தெரியலை. ஏன்னா நம்ம ரெண்டல் ஹவுஸ்லேயே இருந்துட்டு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி வாங்கி அள்ளி அடைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சொந்த வீட்டுக்கு போகணுன்ற அந்த ஒரு எண்ணமே வராது. அதனால தானோ என்னவோ என்னால் வாங்க முடியாமல் இல்லை, ஆனால் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் இருக்கேன். அண்ட் கொஞ்சமாக பாசிப்பருப்பு இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் வச்சு ஒரு சின்ன பிளானிங் பண்ணியிருக்கேன். தக்காளி சூப் பண்ண போகிறேன். இது வந்து காஞ்ச மிளகா, கடுகு சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு கறி மசாலா தூள் தேவையான அளவு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு எங்கள் ஊரில் பண்ணி கொடுப்பாங்க தக்காளி சூப் அப்படின்னு சொல்லிட்டு.
இதில் பாசிப்பருப்பு சேர்க்க மாட்டோம். நார்மலாக இந்த மாதிரி பண்ணி தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். ஆனால் பாசிப்பருப்பு சேர்க்குறது எங்கள் நாத்தனார் பண்ணுவாங்க. அவங்க சமையல் எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நிறைய சமையல் நான் கற்றுக்கிட்டேன். நமக்கு ஒரு ஒருத்தவங்க ஒரு விஷயம் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா அதை அவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறலாம். கண்டிப்பாக அது தப்பே கிடையாது. அதனால அவங்க வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்து தக்காளி சூப் வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக பாசிப்பருப்பு இருக்குது, ஸோ இதை இப்படியே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நமக்கு கற்றுக்கிறணும் அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சுன்னா சின்ன குழந்தைங்க இருந்தாலும் இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் எல்லார்கிட்டேயுமே கற்றுக்கிறலாம். யார் யார்கிட்ட என்னென்ன நல்ல பழக்கங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணணும். இது என்னோட ஹேபிட்டு. இன்னுமே சில பேர் கூட பழகும்போது அவங்கக்கிட்ட நெ நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கும். அதை பார்த்து நான் நினைப்பேன், இந்த மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது, இவங்கள மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில். அதே மாதிரி ஒருத்தவங்கள பாராட்டணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மனசார பாராட்டுங்க. நம்ம ஏன் இவங்கள பாராட்டணும், நம்ம ஏன் இவங்கக்கிட்ட நல்ல விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு அந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது. இந்த வைப்ரேஷன் உங்களை சும்மா விடாது. கண்டிப்பாக இதே வைப்ரேஷன் வேற ஒருத்தவங்களுக்கு உங்கள் மேலே வரலாம். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை. ஒருத்தவங்களை பற்றி நம்ம நல்ல விதமாக நினைக்கிறதும் நம்ம கெட்ட விதமாக நினைக்கிறதும் திரும்ப நம்மக்கிட்டேயே அது வந்து சேரும். அதனால நிறைய கற்றுக்கோங்க, ஈகோ பார்க்காதீங்க. சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலுமே பாராட்டணும்னு நினச்சா மனசார பாராட்டுங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாராட்டுக்கள் வந்து குவிஞ்சிட்டே இருக்கும். நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு ரெண்டாக திரும்ப வரும் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்ட் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. அம்மா வீட்டில் இட்லி அரிசி நான் வாங்கி கொடுத்துருவேன். அவங்க இட்லி அரைக்கும் போது எனக்கு சேர்த்து அரைச்சி கொடுத்துருவாங்க. அம்மா கைப்பட செஞ்சது எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த தக்காளி சூப் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நல்லா ஹையில் வச்சுட்டு ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சூப்புக்கு சைட் டிஷ் வந்து ஆம்லெட் போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை கருவாடு, அப்பளம், இது எது பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றுமே இல்லை, சும்மா நார்மலாக ஊறுகாய் மட்டும் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி சில நேரங்களில் தக்காளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த தக்காளி சூப் தான் பண்ணுவேன். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு கிலோ வாங்கியிருந்தேன் ஆஃபரில். அதனால நம்ம தக்காளியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு சமையலும் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் தான் இன்றைக்கி இந்த தக்காளி சூப் நான் ரெடி பண்ணேன். இதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு அப்பளம், அதுக்கப்புறம் கருவாடு நான் வந்து ஃப்ரை பண்ணேன். நம்ம குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம சிக்கனமாக கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பெண்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். நம்ம வீட்டில் வருமானம் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம குடும்பத்தை ரன் பண்ணும்போது நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படின்றதுக்காக இது இல்லை இல்லை இல்லைன்னு நினச்சி இருக்கக்கூடிய இந்த நிமிஷத்தை நீங்கள் சந்தோஷமாக வாழ மறந்துடுறீங்க. இந்த தப்பு பண்ணாதீங்க.
ஏன்னா ஆண்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளே எப்படி குடும்பத்தை ரன் பண்ணி போகலாம் அப்படின்ற ஒரு திறமை உங்கள் கையில் தான் இருக்குது. அண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைஹா பேபியை ஸ்கூலுக்கு நான் அனுப்புனேன். பக்கத்து வீட்டு பிள்ளையோட தான் போவாங்க. இன்றைக்கி அவங்க லீவு அப்படின்றதால நான் ஸ்கூட்டியில் கொண்டுட்டு போய் ஃபைஹாவை இறக்கி விட்டுட்டேன். அங்கே போய் இறங்கி நின்றுட்டு என் உள்ளே வந்து கிளாஸ் ரூம் உள்ளே விட்டுட்டு போங்க அப்படின்னு ரொம்ப நேரம் நின்று கெஞ்சிட்டே நின்னாங்க. எப்படியோ சமாளித்து நானுமே அனுப்பிட்டேன். ஸ்கூலுக்கு நான் எப்போவுமே டெய்லி போய் நான் போய் விட்டுட்டு வர மாட்டேன். ஃபைஹா டேடி இருக்கும்போது அவங்க கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. இப்போ வந்து பக்கத்து வீட்டு பொண்ணோட போயிட்டு வந்துடுவாங்க. அண்ட் ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே நான் வந்து சிப்பி வாங்க சொல்லியிருந்தேன். கடல் சிப்பி, அது நம்ம சமைச்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அதையுமே வாங்கிட்டு ஹேர் பேக்குக்கு அவங்க செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அப்புறம் கருவேப்பிலை இது கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பறித்து காய வச்சு எனக்கு கொடுப்பாங்க. இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் வாங்கிட்டு மச்சி வீட்டுக்கும் கொஞ்சம் நேரம் போயிட்டு அப்படியே கதை பேசிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலி இந்த பிளானிங்கே இல்லை நான் வெளியில் போகணும் அப்படின்றது. திடீர்னு ஃபைஹா பேபி ஸ்கூலுக்கு விட போகிறதுனால அப்படியே போட்டது போட்டபடி கிளம்பிட்டேன். வீடுமே கூட்டலை. ஃபேஸ் பேக்குமே அரைச்சி வந்துருச்சு, அதையுமே பேக்கிங் பண்ணணும். வீடு வந்துட்டு எப்போவுமே ஸ்கூலுக்கு அனுப்புன கையோட ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை வீடு கூட்டுறது மட்டும்தான். ஏன்னா டக்குன்னு நம்ம வீட்டுக்கு யார் வந்துருவாங்க அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், வீடு என்ன இப்படி இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் நம்ம எவ்வளோ பிஸியாக இருக்கோம், எவ்வளோ வேலையாக இருக்கோம் அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி முடிச்சுட்டு கையோட திங்ஸ் வந்து கொஞ்சம் காய வைக்கிறது இருந்துச்சு. அதையுமே வெளியில் எடுத்து நான் வந்து காய வச்சுட்டேன். நம்ம ஹேர் பேக் அண்ட் பாத் பவுடருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதை முடிச்சுட்டு கொரியர் போட வேண்டிய வேலை இருக்குது. காம்போ ஆஃபர் நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் காம்போ ஆஃபரில் ஆர்டர் போட்டிருந்தீங்க. அண்ட் நம்ம வெயிட் லாஸ் பவுடர் லான்ச் பண்ணி கொஞ்ச நாள்லையே ஃபுல்லாக காலியாகி அடுத்த செகண்ட் பேட்ச் வந்து இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நான் கொடுக்கக்கூடிய பொருள் தரமானதாக இருக்கும், கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வருது. இந்த ஒரு நம்பிக்கை தான் நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம். நான் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சாலுமே எனக்கு கிடைக்காத சந்தோஷம் நீங்கள் என் மேலே வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையில் எனக்கு கிடைக்கிது. ரீசன்ட் டேஸாக ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு வாய்ஸ் போட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அவங்க கேரளாவில் இருக்காங்க. ஸோ கேரளாவில் இந்த மாதிரி ஹெர்பல் விஷயங்கள் எல்லாமே ஊரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட வாங்குறதுக்கு எனக்கு மனசு இல்லை, நான் வாங்கி யூஸ் பண்ணது கிடையாது. உங்கள் Video பார்த்துட்டு உங்களோட ஸ்பீச் கேட்டு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் உங்ககிட்ட ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காம்போ பேக் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நம்பிக்கை தான் நான் சம்பாதிச்ச சொத்து அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம காசு பணம் சேர்த்து சொத்து சம்பாதிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. நம்ம மனிதர்களை சம்பாதிக்கணும், அதுதான் பெரிய விஷயம். அந்த விதத்தில் இந்த ரிசூஸ் ஆர்கானிக்கு கொடுத்துருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என்னுடைய இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன்.
அண்ட் இந்த Video புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நம்மக்கிட்ட ஸ்கின் ஒயிட்னிங் facepack நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒன்பது வகையான பொருட்களால் தயாராகுது. இதை நம்ம யூஸ் பண்ணி ரெண்டு நாள்லேயே நல்லா ஸ்கின் வந்து பிரைட்டாக ஒயிட்டாக மாறிடும். இது நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் இருக்குது, மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது, நமக்கு சடனாக நான் வந்து ஒயிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இயற்கையான முறையில் இந்த facepack use பண்ணுறதுனால உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக நம்மக்கிட்ட ஹெர்பல் hairpack இருக்குது. இந்த hairpack வந்து இருபது வகையான மூலிகைகளால் நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். ஸோ ரொம்பவே ரேராக கிடைக்கக்கூடிய பொருட்களை கலெக்ட் பண்ணி காய வச்சு இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இந்த hairpack use பண்ணுறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தலைமுடி பிரச்சனை இருக்கும். அந்த தலைமுடி பிரச்சனையை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்குது. அண்ட் முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு நீளமாக வளர செய்யுது. சில பேருக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே இளநரை வந்துடும். அந்த மாதிரி இளநரையுமே கம்ப்ளீட்டாக இயற்கையான முறையில் உங்களுக்கு கருமையாக்குது. அதுக்காக இது யூஸ் பண்ணி ஒரே நாளில் உங்கள் தலைமுடி வந்து கருப்பாக மாறிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது கூட நான் எந்த கெமிக்கலுமே சேர்க்கல. Full and full natural ingredients அப்படின்றதால நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதம் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தலைமுடி நல்லா கருமையாக மாறுறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் குளிக்கும்போது நம்ம டெய்லி சோப் போட்டு குளிக்கிறதால நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் வருது. அண்ட் நம்மளுடைய உடம்பு ஒரு கலரு, ஃபேஸ் ஒரு கலராக இருக்கும். அதனால ஈவனாக நம்ம பாடி ஃபுல்லாக நல்லா ஒயிட் ஆகிறதுக்காக ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இப்போ நம்ம நியூ இயரில் நம்ம வெயிட் லாஸ் பவுடர் லான்ச் பண்ணோம். இந்த வெயிட் லாஸ் பவுடர் யூஸ் பண்ணுறது மூலமாக டயட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வெயிட் லாஸ் பவுடர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஒரு மாதத்துலேயே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபுல்லாக நான் வந்து பேக் பண்ணிவிட்டு நான் கொரியர் போடுறதுக்காக கிளம்பிட்டேன். போயிட்டு முடிச்சுட்டு நான் சீக்கிரமாகவே திரும்பிட்டேன். அண்ட் வந்த உடனேயே கொஞ்ச நேரம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வருவாங்க, ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸ்நாக்ஸ் அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம வந்து நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணது பண்ணி கொடுப்போம். ஆனால் எப்போவாச்சும் ஒரு டைம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் நம்ம இடையிடையில கொடுக்கணும். நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கின அந்த ஆயில் வச்சு இந்த டீப் ஃப்ரை பண்ண ஐட்டம்லாம் பண்ணுவேன். அந்த ஆயிலுமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்காக நம்ம போய் ஆயில் போய் வாங்க வேணாம், கொஞ்சமாக ஆயில் இருக்குது, அதை வச்சு நம்ம நாளைக்கு நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். அரிசி மாவு இருந்துச்சு. எங்கள் ஊரில் அரிசி மாவு வந்து பேக்கெட்டில் வாங்க மாட்டோம், நாங்கள் வீட்டிலையே அரைச்சி மொத்தமாக நாங்கள் வச்சுப்போம். அது கூட கொஞ்சமாக உப்புத்தூள் வந்து நல்லா தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம நல்லா பிளானிங் பண்ணி புத்திசாலித்தனமாக யோசித்து ரசித்து ருசித்து குழந்தைங்க சாப்பிடக்கூடிய வகையில் கண்டிப்பாக நம்மளால் சமைக்க முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் அதை யோசிக்கிறது கிடையாது. என்கிட்ட இது இல்லை, அதனால நான் எக்ஸ்ட்ரா நான் வாங்குறேன், எக்ஸ்ட்ரா நான் வாங்கி போட்டு நிறைய புழு பூச்சிலாம் பிடிச்சி போகுது, நான் அதை தூக்கி நான் கீழே தூக்கி வீசுகிறேன், என்னோட அமௌண்ட் ரொம்ப வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் அமௌண்ட் வேஸ்ட் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ குடும்பத்தோட சந்தோஷம் குறையும். ஸோ குடும்பத்தோட சந்தோஷம் பெண்களோட கையில் தான் இருக்குது. நம்ம குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நாம தான் காரணம். என்ன இருக்கோ இதை வச்சு சந்தோஷமாக ஹாப்பியாக வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வரணும்.
ஸோ அடுத்தவங்க ரொம்ப ஆடம்பரமாக இருக்காங்க, இஎம்ஐ வாங்கி ஃபேமிலி அப்படியே பந்தாவாக காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்கள மாதிரி நம்ம வாழணும் ஒன்றும் அவசியம் இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோமா, அப்போ நம்மளை விட பணக்காரவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இருக்கிறத வச்சு திருப்தி அடைங்க, இருக்கிறத வச்சு குடும்பத்தை சந்தோஷமாக ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வாங்க. குடும்பம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Video கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்டில் தான் எனக்கு தெரியும். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். உங்களுக்கு நான் Motivation கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் Motivation கொடுங்க, அவ்வளோதான். இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.